வணக்கம் நண்பர்களே, டிபனுக்கேற்ற 2வது வகை தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னி அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை அப்படின்னு பார்க்கலாம். மீடியம் சைஸில் தேங்காய் ஒரு மூடி, பொட்டுக்கடலை 50 கிராம், வரமிளகாய் 2, பூண்டு பற்கள் மீடியம் சைஸில் 2, கல்லுப்பு தேவையான அளவிற்கு, தண்ணீர் தேவையான அளவிற்கு, தாளிப்பதற்கு கடலை எண்ணெய் 1 டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு. இப்போது அந்த 2வது வகை தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல தேங்காவை கட்டிலாம் வராமல் நல்லா பூ பூவாக திருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடலையில் ஏதாவது கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு சுத்தம் பண்ணி அதையும் எடுத்து தேங்காவோட ஒன்றா போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு பற்கள் எடுத்து அதில் தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு தேவைன்னா அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அந்த தேங்காய் கடலையோடு போட்டுக்கிட்டு அது கூட சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, 2 வரமிளகா அல்லது அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப வரமிளகா போட்டுக்கலாம். அது கூட ஒரு குச்சி அளவுக்கு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை எடுத்து உருவி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி சட்னியை அரைக்கணும். அதாவது கெட்டி சட்னியாக வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கலாம். இல்லை தண்ணியாட்டு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். ஆனால் எப்படி அரைச்சாலும் சட்னியை ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு விருப்பப்பட்டால் இந்த சட்னியை தாளிச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வரமிளகாய் சட்னியை அதுவும் கெட்டி சட்னியாக சாப்பிட்றப்ப மிக மிக சுவையாக இருக்கும். ஒருவேளை சட்னியை தாளிச்சிக்கலாம் அப்படின்னா அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் 1 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே அதில் கடுகு 1/4 டீஸ்பூன் போட்டு அது வெடித்த உடனே அதுலேயே கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன் போட்டு அதுவும் பொன்னிறமாக செவந்த பிறகு அதுலேயே ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலை உருவி போட்டு அந்த கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச உடனே அந்த எண்ணெய் சூடாக இருக்கிறப்பவே எடுத்து சட்னியில் ஊற்றி அந்த எண்ணெய் சட்னியில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் அந்த சட்னி காலையில் ஒரு 8 மணிக்கு அரைச்சிட்டோம் அப்படின்னாலும் அந்த சட்னியை ஃப்ரிட்ஜில் வைக்காமையே மதியம் ஒரு 3 மணி வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒருவேளை ஃப்ரிட்ஜிலையும் வைக்கல, சட்னியை தாளிக்கவும் இல்லை அப்படின்னா மதியம் ஒரு 12 அல்லது 1 மணி வரைக்கும் தான் சட்னி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். இந்த சட்னி இட்லி, தோசை, வெங்காய தோசை, பணியாரம், கோதுமை தோசை, கோதுமையில் வெங்காய தோசை, ரவா தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த தேங்காய் சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.